रम्यजामावरं मुने लक्ष्मीनाथसमारम्भां नादयामूनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतस्तदितराय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये। मातापिता युवतयस्तनया विभूति सर्वं यदेन नियमेन मदन्वयानाम् आद्यस्य कुलपते बहुलाभिराम श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मुहूर्तन भूतं सरश्च महदाभ्यः पट्टनाथ श्रीभक्तिसागर कुलशेखर योगिवाः भक्ताङ्घ्रेण परहालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्। वन्दे लक्ष्मीपतिं देवं शङ्खचक्रगदाधरं विद्यामूर्तिं हयग्रीवं शब्दार्थज्ञानलब्धये अमृतात्मा महे बाहुम् अमृतात्मा हरणं विभो पाञ्चरात्र आगमाचार्यां वन्दे வைகுண்ட பூபதி. பெருமாளுக்கும் பிராட்டிக்குமான பிரணய கலக உற்சவ புராண படலம். பெருமாள் தாயார் நோக்கி அருளி செய்த பிரகாரம் தாம் தாயாரை காண வந்தால் தன்னை உள்ளே வரவேற்று சிம்மாசனத்தில் அமர்த்தி உபச்சாரங்கள் செய்யும் தேவியே இன்று என்னை திரும்பி கூட பார்க்காமல் கதவுகளை மூடி பூக்களாலும் தயிர்களாலும் வெண்ணையாலும் வாழை மட்டைகளாலும் இப்படி அவமானம் செய்வது ஏனோ என்று தாயாரை நோக்கி பெருமாள் கேட்கிறார். தாயார் அருளுகிறார். பெருமாள் எப்போதும் போல் எழுந்திருப்பது மெய்யானால் உங்களுடைய திருக்கண்கள் சிவந்து இருப்பது ஏனோ, கஸ்தூரி திலகம் கலைந்து இருப்பது ஏனோ, திருவதரம் வெளுத்து இருப்பது ஏனோ, உங்களுடைய திருமேனியில் குங்குமப் பொடிகள் இருப்பது ஏனோ, தேவரீர் எங்கே எழுந்தருளிற்று வந்தீரோ அங்கேயே மீண்டும் செல்லலாம் என்று நாச்சியார் தாயார் அருளுகிறார். பெருமாள் அதற்கு திருக்கண்கள் சிவந்திருப்பது ஏன் என்றால் யாம் செங்கோலுடைய செல்வனார், அதனால் இரவு முழுவதும் தூக்கமின்றி உலகத்தை காக்க வேண்டி ஜெகத் ரட்சகம் செய்ததால் கண்கள் எல்லாம் சிவந்திருக்கின்றது. கஸ்தூரி திலகம் கலைந்திருப்பது ஏன் என்றால் சூரியனின் கிரணங்கள் காரணமாக கஸ்தூரி திலகங்கள் கலைந்திருக்கும். திருவதரம் வெளுத்திருப்பது ஏன் என்றால் அசுரர்களை அழிக்க பாஞ்சஜன்யத்தை பயன்படுத்தி அதரத்தால் ஊதியதால் அதரம் வெளுத்திருக்கும். திருமேனியில் குங்குமப் பொடிகள் இருப்பது ஏன் என்றால் தேவதைகள் ரிஷிகள் அனைவரும் சேர்ந்து புஷ்பங்களை கொண்டு தூவியதால் குங்குமப்பூ திருமேனியில் இருக்கும். தான் வேட்டையாடி வரும்போது திருமங்கையாழ்வார் வந்து தன் பொருட்களை களவாடினார். அவரை திருத்தி பின்னர் ஆபரணங்களை கருவூர்ந்து போய்விட்டது.
ஆகையாலே தான் தான் கொடுக்கும் புஷ்பத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை உள்ளே அழைக்கச் சொல்லி பெருமாள் அருளுகிறார். அதற்கு தாயார் கூறுகிறார், தாங்கள் அதிகாலையிலே எழும்பி எங்கே சென்றிருந்தீர்கள் என்பதெல்லாம் அடியேனுக்கு தெரியும். உங்களுடைய திருமேனி முழுக்க தடயங்கள் இருப்பதற்கு காரணமும் அதுவே. இந்த பொய்களை ஏற்க முடியாததால் நீங்கள் எங்கே எழுந்தருளியிருந்தீரோ அந்த இடத்திற்கே மீண்டும் செல்லலாம். தாயார் கூறுகிறார். பெருமாள் அதற்கு பதிலுரைக்கிறார், நாம் எங்குமே செல்லவில்லை, உம்மை தவிர யாரையும் கண்டதில்லை, காதாலும் கேட்டதும் இல்லை. யாரோ சிலர் சொன்னதை நம்பி என்னை இப்படி அவமானம் செய்யலாமா? ஆகவே நீர் நான் கொடுக்கக்கூடிய புஷ்பத்தை ஏற்றுக்கொண்டு பெருமாளை உள்ளே அழைக்கும்படி பிரார்த்திக்கிறார். இதை அறிந்துதான் ஆண்டாள் பாடினால் போலும், ஏலா பொய்கள் உரைப்பவன் இவன்தானே, இங்கே போதக் கண்டீரே என்று தாயார் கூறுகிறார். உடனே அதற்கு பெருமாள் கூறுகிறார், இந்த சந்தேகங்கள் தீரத்தான் சில பிரமாணங்கள் சத்தியம் செய்து தருகிறோம், சத்தியம் செய்து தருகிறோம் என்று பெருமாள் கூறுகிறார். கடலில் மூழ்கி சத்தியம் செய்யவா, அக்னி பிரவேசம் செய்யவா, விஷப்பாம்புகள் இட்ட குடத்தில் கையை இட்டு சத்தியம் செய்யவா, இப்படி பல பிரமாணங்களை ஏற்று உள்ளே அழைக்க சொல்லி பெருமாள் கேட்டுகின்றார். தாயார் அருளுகிறார், கடலில் மூழ்குவது உமக்கு பெரிய கஷ்டமோ? பிரளய காலத்திலே அனைத்தையும் வயிற்றில் வைத்து பத்மனாக இருந்து ஆலையில் துயின்ற உமக்கு சமுத்திரத்திலே மூழ்குவது அருமையா? அக்னி பிரவேசம் செய்கிறேன் என்று சொல்கிறீரே, பிரம்மாவுடைய வேள்வியிலே ஆவிர்பவித்த உமக்கு அக்னி எல்லாம் சுடுமோ? பாம்பு குளத்தில் கட்டுகிறோம் என்று சொல்லுகிறீரே, அந்த திரு அனந்தாழ்வான் மீதுதானே திருக்கண் வளர்ந்திருக்கிறீர். உமக்கு பாம்பு குளத்தில் கைவிட்டால் பாம்பு கடித்து விடுமோ? இப்படி எல்லாம் நாச்சியார் கேட்கிறார். அதற்கு பிரம்ம ருத்ராதிகளை எல்லாம் சாட்சிக்கு அழைக்கட்டுமா என்று பெருமாள் கேட்க தாயார் அருளுகிறார், அவர்கள் எல்லாம் உம் பக்கலிலே சாட்சியாக பேசுவர், இது எல்லாம் சரிபட்டு வராது, வந்த இடத்திற்கே மீண்டும் திரும்பி செல்லும் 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 என்று தாயார் மீண்டும் திருக்காப்பு சாத்துகிறார். அப்பொழுதே பெருமாளும் பிராட்டியும் பிரிந்திருப்பது லோகக்ஷேமத்திற்கு உசிதம் அல்ல என்று பிரபன்னஜன கூடஸ்தரான சுவாமி நம்மாழ்வாருடைய திருவாக்கை ஏற்று பெருமாளும் பிராட்டியும் ஏக சிம்மாசனத்தில் எழுந்தருளியிருந்து வந்திருக்கக்கூடிய பக்த ஜனங்களுக்கும் பாகவத கோஷ்டிகளுக்கும் அருள் புரிந்து முக்தி நல்குமாறு சேர்த்தி சேவை அருள பிரார்த்திக்கின்றார்.
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இங்கே நில்லு. நாங்க வரோம், வந்து தூக்கிக்கலாம்.
போயிட்டு வரோங்களா ரிட்டனா?
ஜான், பாக்கியலட்சுமி, பாக்கியலட்சுமி. இங்க வாடா, புடுறத. எப்பா, இன்னொரு புடிப்பா இருக்கு.
சொல்லுமா.
இருப்பா, அவர் எதுவும் அவசரம் இல்ல, வந்துருங்க. அவசரப்படுறான் ரொம்ப.
கையில வைக்கலாம், கையில நாலு கோடி கையில. நவுந்து, நவுந்து, நவுந்து. அப்படியே போயிடு, போயிடு. ஏய், கம்மியா பிடிடா. அந்த கம்பிக்கு அந்தாண்ட உட்கார வைங்க. உபயதாரர் உட்கார்ந்து வலது.